ஆத்மவணக்கம் குருதேவா, குருதேவி அம்மா. எனக்குள்ளே ஏற்பட்டிருக்க மாற்றங்கள், எனக்குள்ளே இருக்கிற எண்ணங்களை நான் வந்து ஷேர் பண்ணணும்னு விரும்புகிறேன். அதை தான் இந்த பதிவில் நான் வந்து சொல்கிறேன். என்னென்னா, இத்தனை நாள் வந்து இந்த கோயிலுக்கு போனால் நமக்கு சரியாக இருக்குமா, அந்த கோயிலுக்கு போகலாமா, அதை செய்யலாமா, இதை செய்யலாமா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நான் செஞ்சுருக்கோம். நான் செஞ்சுருக்கேன். எத்தனையோ கோயிலுங்கெல்லாம் போயிட்டு தான் இருக்கோம், இது வரைக்கும் போயிட்டு தான் இருக்கோம். இப்போ இந்த பொழுதில் நான் என்ன நினைக்கிறேன்னா, எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா, நம்ம அவ்வளோ தூரம் போயும் நம்மளால் நெருங்க முடியல, கடவுளை உணர முடியல. இப்போது அந்த கடவுள் வந்து நமக்குள்ளே தான் இருக்கிறாருன்ற உணர்வு எனக்கு தெரியுது. அதை நான் உணர்றேன். எப்படின்னா, எப்பவுமே எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனையோடவே போயிட்டே இருப்போம். இந்த பிரச்சனை நிறைய, எல்லாருக்குமே நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ ஒரு ப்ராப்ளம் சார்ட் அவுட் பண்ணிவிட்டு அட் சார்ட் அவுட் பண்ணிவிட்டு உட்காந்தோம், அடுத்து அடுத்த ஒரு ப்ராப்ளம் ரெடியாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் போயிட்டே இருக்குது எல்லாரோடைய டே டு டே லைஃப்பில். ஸோ எனக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. அந்த மாதிரி வர கட்டத்தில் மனசு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடும். ஸோ கோயிலுக்கு போனால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போவோம், ரிலாக்ஸாக இருக்கும். ஆனால் அது அந்த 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 நாள் வரைக்கும் அப்படி இருக்கும். அடுத்து திரும்பவும் ஒரு ப்ராப்ளம், திரும்ப அதுலேருந்து வெளியே வர்றதுக்குள்ளே ரொம்ப போதும் போதும்னு ஆகிடும். இப்போது இந்த தியானம் பண்ணது மூலிமா, இந்த குரு தேவ வாசியோகம் தியானம் பண்ணுறது மூலிமா எனக்கு என்ன ஃபீல் ஆயிருக்குன்னா, அந்த தியானமே என்னை வந்து ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருக்க மாதிரியும், அந்த பிரச்சனைகள் எல்லாம் ரொம்ப தூரம் என்னை விட்டு தள்ளி போன மாதிரி இருக்குது. அதாவது பிரச்சனைகள் இருக்குது இருக்குது அந்த பிரச்சனைகள் நமக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படி அது அது அதாவது என்னென்னா, நம்ம வந்து நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். பிரச்சனைகளே வந்தாலும் அதை வந்து ஈஸியாக சார்ட் அவுட் பண்ணுற மாதிரி ஒரு சொல்யூஷன் நமக்குள்ளவே ஒரு லீட் பண்ணுற மாதிரி இருக்குது. சம்திங் ஏதோ நம்மளை லீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. நம்மளை தட்டி கொடுத்துட்டு உள்ளேருந்து ஏதோ தட்டி கொடுத்து இது இப்படி தான் பண்ணணும், இப்படி பண்ணணும், இதுக்காக நம்ம இவ்வளோ டென்ஷன் ஆக தேவையில்லை அப்படின்ற மாதிரி சம்திங் ஏதோ ஒரு லீட் பண்ணுற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போல்லாம் நிறைய யோசிச்சுட்டு இருப்போம், நிறைய திங்க் பண்ணிகிட்டே இருப்பேன் ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா. இப்போ அதை பற்றிலாம் யோசிக்கிறதே இல்லை. ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியவே இல்லை.
பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி தெரியல. இப்போது ப்ராப்ளம் நான் தேடி தேடி சார்ட் அவுட் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து நிற்கிறேன். நமக்குள்ளே இருக்கிற சக்தியை நம்ம உணர்ந்தால் மட்டும்தான் அதை நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஸோ நமக்குள்ளே இருக்கிறத நம்ம தான் தோண்டி எடுக்கணும் அந்த சக்தியை. ஸோ கடவுள் நமக்குள்ளே தான் இருக்கார். நன்றி குருதேவா, நன்றி குருதேவி அம்மா.